கோமியம் குறித்து சென்னை ஐஐடி இயக்குனர் காமக்கோடி பேசின விவகாரம் தான் சோசியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு. பொறுப்புள்ள ஒரு ஐஐடி நிர்வாக இயக்குனராக இருக்கிற ஒருத்தர் வாயிலிருந்து இந்த மாதிரியான வார்த்தைகள், அதுவும் குறிப்பா ஆர்எஸ்எஸ் பாஜகவோட சித்தாந்தங்களையும் தத்துவங்களையும் மக்கள்கிட்ட திணிக்க பாக்குறாரே, இது நியாயமா அப்படிங்கிற மாதிரி சுத்தி சுத்தி கான்ட்ரவர்சியில சிக்கியிருக்காரு காமக்கோடி. அரசியல் தலைவர்கள் எல்லாருமே அவருக்கு பலமான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் பேசின பேச்சு அப்படி, உங்களுக்கு காய்ச்சல் வந்தா கோமியம் குடிங்க சரியாயிடும், பஞ்சகவ்யம் சாப்பிடுங்க உடம்புக்கு நல்லது அப்படின்னு ஒரு சில ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை பத்தி அவர் வெளிப்படையா ஒரு விழாவில் பேசினாரு. அவர் பேசின பேச்சுக்கு தான் சுத்தி சுத்தி அவருக்கு கண்டனங்கள் வலுத்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் அவருக்கு கண்டனங்களும் எதிர்ப்புகளும் வலுத்துட்டு இருந்தாலும் அவரை காப்பாத்துறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்கல்ல, அது யாரு? நிச்சயமா பாஜக கூட்டம் தான். ஏற்கனவே அண்ணாமலை வந்து அவர் பேசினதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. அதே மாதிரிதான் இப்போ பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜனும் காமக்கோட்டிக்கு முட்டு கொடுக்குற மாதிரியான ஒரு ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. சென்னையில செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் tamilisai soundararajan இது பத்தி என்ன சொல்றாங்கன்னா, ஆயுர்வேதத்துல ஆராய்ச்சி பூர்வமா மாட்டின் சிறுநீரான கோமியம் அமிர்த நீர்னு எழுதப்பட்டிருக்கு. ஆயுர்வேதத்துல கோமியத்தை மருந்துன்னு சொல்றாங்க. சங்க இலக்கியங்கள்ல மாட்டு சாணத்தால் தான் வீடுகளோட முற்றத்துல பூசுவாங்க. சாணத்துக்கு நடுவுல பூவரசம் பூவை வச்சு வழிபாடு செய்வாங்க. மாட்டு சாணத்துல கிருமி நாசினி இருந்ததால தான் முன்னோர்கள் இப்படி செய்தாங்க. அப்போ மாட்டு சாணத்துல கிருமி நாசினி இருக்கும்போது மாட்டு சிறுநீரான கோமியத்துல கிருமி நாசினியும் இருக்கும் இல்லையா? எல்லா மிருகத்தையும் நான் குறிப்பிட்டு சொல்லல, இது ஆராய்ச்சி பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. மியான்மர், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள்ல இதை எடுத்து சொல்றாங்க. அதனால சென்னை ஐஐடி இயக்குனர் காமக்கோடி சொன்ன கருத்தை ஒட்டுமொத்தமா புறந்தள்ளிட முடியாது. இது ஆயுர்வேதத்தின் மருந்தாக இப்பவும் பயன்படுத்தப்பட்டுட்டு தான் வருது. ஆயுர்வேதத்துல எண்பது வகையான நோய்களுக்கு கோமியத்தை பயன்படுத்தலாம்னு சொல்லப்படுது. சென்னை ஐஐடி இயக்குனர் காமக்கோடி குறிப்பிட்ட காய்ச்சல் கூட அந்த எண்பது வகையான நோய்கள்ல ஒன்னா இருந்திருக்கலாம். ஒரு தொழில்நுட்ப கல்லூரியை தலைமை தாங்கக்கூடிய ஒருத்தர் சும்மா இதெல்லாம் வந்து அடிச்சு விடுவாரா? ஏன் உணவு என்னோட உரிமைன்னு நீங்க பேசுறீங்க, ஏன் மருந்து ஏன் உரிமைன்னு நாங்க சொல்றோம். விஞ்ஞானபூர்வமா அதை மருந்துன்னு நாங்க சொல்லும் போது ஏன் உங்களால ஒத்துக்க முடியல? இந்திய பண்பாட்டு முறைப்படி நாங்க என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. கோமியம் பயன்படுத்தப்படுது, பஞ்சகவ்யம் அமேசான்ல கூட விற்பனையாகுது. நான் அலோபதி மருத்துவர் தான், ஆனா ஒருங்கிணைந்த மருத்துவத்துல எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் ஆயுர்வேதத்துல கோமியம் இப்பவும் மருந்தா இருக்குன்னு நான் சொல்றேன். அதனால காமக்கோடி சொன்ன கருத்துல பொய்யான தகவல்னு எதுவுமே இல்லைன்னு tamilisai soundararajan சொல்லியிருக்காங்க. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனோட இந்த கருத்துக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்காரு. இது தொடர்பா செல்வ பெருந்தகை தன்னோட எக்ஸ் வலை பக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கிலத்துல மருத்துவம் பயின்ற தமிழிசை சவுந்தரராஜனுக்கு மாமிசத்துக்கும் கழிவுக்கும் வித்தியாசம் தெரியாததுதான் மிகப்பெரிய கொடுமை. ஆயுர்வேதத்துல இருக்குன்னா கண்ணை மூடிக்கிட்டு அதை நம்பணுமா? மாட்டின் கழிவு நீரான சிறுநீரை அமிர்த நீர்னு பாஜகவில் இருக்கிறவங்களால தான் சொல்ல முடியும். இவங்கெல்லாம் இப்படி சொல்லாம போனாதான் அது மிகப்பெரிய அதிசயம். இந்த மாதிரி அமிர்த நீர் ஆராய்ச்சி கொண்ட கருத்துக்கள் எல்லாத்தையும் இவங்க வெளிநாடுகள் சுற்றுப்பயணம் போகும்போது அதை பத்தி பேசுவாங்களா? சொல்ல முடியுமா? அவங்க கிட்ட, வெளிநாட்டினர்கிட்ட இதை பத்தி சொல்ல முடியுமா? வடநாடுகள்ல மாட்டை வச்சு கலவரம் செய்து அரசியல் ஆதாயம் தேடிட்டு இருக்கிறது மாதிரி இங்கேயும் மாட்டு அரசியல் செய்ய வேண்டாம்னு செல்வ பெருந்தகை தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வன்மையா ஒரு கண்டனத்தை எக்ஸ் வலைதளத்துல பதிவு செய்திருக்காரு. என்னதான் காமக்கோடி சொன்ன கருத்துல உடன்பாடு இல்லைனாலும் அவர் சொன்னது ஆர் எஸ் எஸ் பாஜக ஃபாலோ பண்ற ஒரு தத்துவம், சங்கிகள் ஃபாலோ பண்ற ஒரு தத்துவம். ஸோ அதனால கண்டிப்பா விருப்பமே இல்லைனாலும் அதில் உண்மைத்தன்மை இல்லைனாலும் இதுக்கு ஒரு முட்டு கொடுத்து தான் ஆகணும் பாஜகவை சார்ந்த தலைவர்கள். அண்ணாமலை அதை சிறப்பாக செஞ்சுட்டாரு. இப்போ தமிழிசை சவுந்தரராஜனும் செஞ்சுட்டாங்க. மிச்சம் இருக்கிற தலைகளும் வந்து வரும் நாட்களில் இந்த கோமியத்தை பற்றி பாசிட்டிவான விஷயத்தை தான் வந்து பேச போறாங்க. குறிப்பாக ஹெச் ராஜா இன்னும் அவர் இதை பற்றி வாய் திறக்கல. ஆனால் இந்த இடத்துல இவங்களோட ஒற்றுமையை பற்றி பாராட்டணும். பாஜகவை சார்ந்த ஒருத்தர் எங்கே அடி வாங்கினாலும் அவரை காப்பாத்துறதுக்கு ஒட்டுமொத்தமாக கை கோர்த்துட்டு வராங்கல்ல, அந்த வகையில் பாஜகவை அடிச்சுக்கவே முடியாது.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.